சிங்கராஜபுரம்ஊராட்சியில் அடிப்படை வசதியில்லாமல் மக்கள் அவதி. தேனி மாவட்டம் கடமலை மயிலாடும்பாறை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட சிங்கராஜபுரம் கிராமம் 4வது வார்டில் அடிப்படை வசதிகளின்றி பொதுமக்கள் தவித்து வருகின்றனர். இப்பகுதியில் தலித் மக்கள் குடியிருப்பு பகுதியாகும். கடந்த 5 மாத காலமாக முறையாக சாக்கடை தூர்வாரப்படாமலும் தெருவிளக்குகள் 5 மாத காலமாக எரிவதில்லை, முறையாக குப்பைகளை சேகரிப்பது இல்லை, எங்களை புறக்கணிப்பதாக தெரிவிக்கின்றனர். சமூக விரோதிகள் இரவு நேரங்களில் இப்பகுதியில் திருட்டில் ஈடுபடுகின்றனர். இதை பலமுறை சிங்கராஜபுரம் ஊராட்சி நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஊராட்சி நிர்வாகம் எங்களிடம் போதுமான நிதி உதவி இல்லை என்று கூறி எங்கள் தெருக்களை புறக்கணித்து வருகின்றனர். இதனால் எங்கள் குழந்தைகளுக்கு அடிக்கடி காய்ச்சல், தலைவலி ஏற்படுகிறது. குழந்தைகள் பயிலும் அங்கன்வாடி சுற்றிலும் குப்பை கழிவுகள் நிறைந்து காணப்படுகிறது. பெரிய அளவில் நோய் தொற்று ஏற்படும் முன் கழிவுநீர் கால்வாய்களை முறையாக சுத்தம் செய்ய வேண்டும். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உரிய விசாரணை மேற்கொண்டு இப்பகுதி மக்களின் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சார், சிங்கராசாரம் நாங்கள் ஊராட்சியில் குடியிருக்கோம் சார். கல்யாண மண்டபம் பக்கத்தில் இருக்குங்க சார். எங்களுக்கு வந்து இது வரைக்கும் ரேன்ஸ் எதுவுமே அள்ள மாட்டேங்கிறாங்க சார். சொன்னால் எங்களால் முடியாது, நாங்கள் அள்ள முடியாதுன்னு சொல்கிறாங்க சார். ஏன் அள்ள முடியாது? நாங்களும் இந்த தெருவில் குடியிருக்கோம்ல, பிள்ளை குட்டியை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம்ல, இருட்டுலேயும் போக முடியல, விளக்கு இல்லைங்க சார், லைட்டு இது எதுவுமே எரிய மாட்டேங்குது சார். ரொம்ப நாங்கள் வந்து ஒரு கன்றாவியாக இருக்கிற மாதிரி இருக்குது சார். வீட்டுக்குள்ளே பாம்பு வருது சார், புழு ஆயுது சார். குழந்தைகளை வச்சுட்டு நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். என்னான்னு கேட்டோம்னா நாங்கள் வந்து ஊராட்சியில் வந்து அங்கே கேட்டோம்னா எங்களால் பார்க்கும்போது பார்ப்போம் என்ன அப்படின்ட்டு சொல்கிறாங்க சார். இதுக்கு என்ன சார் நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்க சார்? எங்களுக்கு வந்து இது முடிவு தெரியணும் சார். நாங்கள்.